வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு 2024 மார்ச் மாதம் எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். மாசி மாதம் இயல்பாக மார்ச் 10ஆம் தேதி அமாவாசை, மார்ச் 14ஆம் தேதி கிருத்திகை, மார்ச் 25ஆம் தேதி பங்குனி உத்திரம். ஆக இந்த 3 விசேஷங்களும் மார்ச் மாதம் வருது. அப்படி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் இறைவனை வழிபட்டு, அமாவாசை என்பது பிதர்களுக்கான செய்யக்கூடிய ஒரு காரியம். இந்த அமாவாசை தினங்களில் நம்மளுடைய முன்னோர்களை அதற்குரிய கடமைகளை தர்ப்பணாதிகளை எல்லாம் செய்து அவரிடமிருந்து அந்த அனுகிரகங்களை ஆசீர்வாதங்களை பெற அமாவாசையை அனைவரும் அனுஷ்டிக்க வேணும். அதனைத் தொடர்ந்து முருகபெருமானுடைய அருளை பெற கிருத்திகை விரதம் இருக்கிறாங்க. கிருத்திகைக்கு முருகன் கோயிலுக்கு போகிறவங்க இருக்காங்க. ஆகையினால் இந்த முருகபெருமானினுடைய பூரண அருளை பெற கிருத்திகை விரதம் இருப்பது, கிருத்திகையில் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கமாக நம்மளுடைய இந்து தர்மப்படி அதை அனைவரும் அனுஷ்டிக்கிறாங்க. அடுத்தது பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரங்கிறது எல்லா ஆலயங்கள்லையுமே வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு வைபவம். சிவாலயங்களாக இருந்தாலும் சரி அல்லது முருகன் ஆலயங்களாக இருந்தாலும் பங்குனி உத்திரத்தை அனுஷ்டித்து அந்த பங்குனி உத்திரத்துடைய மகிமை அப்படின்னு பேசினா நிறைய பேச வேண்டியது இருக்கும். அதனால் பங்குனி உத்திரம் விசேஷமாக வருது 25 மார்ச். அந்த நாட்கள்லையும் அவர்களுக்கு விருப்பமான ஆலயங்கள் சென்று அந்த ஆலயங்களிலே வழிபட்டு அதற்குரிய அனுகிரகங்களை பெற வேண்டுகிறோம். இப்பொழுது நம்மளுடைய 12 ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது மார்ச் மாதம் 2024. விருச்சிக ராசிக்கு அதிபதி பகவான் செவ்வாய் உச்சன் பெறுகிறார். விருச்சிக ராசி அப்படிங்கும்போது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதங்கள், கேட்டை அனுஷம் இவங்க வந்து முழு நட்சத்திரம். அனுஷம் கேட்டை 4 4 பாதங்கள், விசாகத்தில் ஒரு பாதம், மொத்தம் 9 பாதங்கள். இந்த 9 பாதங்கள் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அதிபதி பகவான் செவ்வாய். செவ்வாய் ஏற்கனவே உச்சன் பெறுறாரு, மகரத்தில் பிரமாதமான நிலையில் இருக்கிறார். அப்போ விருச்சிக ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிற குரு பகவான் விவகாரங்களை, சத்துருபாவங்களை, அதுக்கடுத்து ரோகஸ்தானங்களை, விவகாரங்களை, வழக்குகளை எல்லாத்தையும் பார்த்துக்கூடியவர் அவர் அமைகிறார். 6ஆம் வீட்டில் இருக்கிறது தேவையில்லாத வழக்குகள், தேவையில்லாத வம்புகள், தேவையில்லாத பழிபாவங்கள் தனக்கு சுமத்தப்படும். நம்ம அதற்கான ஆளாக அமர்த்தப்படுவோம். அதற்குள்ள சின்ன சின்ன இடையூறுகளை நீங்கள் சந்திச்சாகணும். இருந்தாலும் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதுனால பாதகங்கள் வராது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆட்சி கிரகம் சௌரியமான நிலையில் இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும் சனி பகவான் நல்ல நிலையில், குறிப்பாக நான்காம் வீட்டில் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய நான்கில் இருக்கிறது அர்த்தாஷ்டம சனி எப்படி நன்மைன்னு சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம் இல்லையா? அதில் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கும்போது விருச்சிக ராசிக்கு பலவிதமான இடையூறுகளை சனி பகவானால் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னாலும், ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பகவான் சுக்கிரன் உச்சஸ்தானத்தில், திரும்ப விருச்சிக ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடையூறுகளை தவிர்த்து அந்த பொருளாதாரத்தில் மேம்பாடு பெறக்கூடிய வாய்ப்புகள். இப்போ குரு பகவான் அனுகூலம் இல்லை, சனி பகவான் அனுகூலம் இல்லை. சனி வந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்க, குரு பகவான் ஏற்கனவே வந்து 6ல் இருக்கார். இப்போ 6ல் இருக்கிற குருவை சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி 4லிருந்து பார்த்துடுறாரு மூன்றாம் பார்வையை. அப்போ எப்படி நன்மை நடக்குங்கிற ஒரு கேள்வி எல்லா விதமான ஜோதிட ஆர்வலர்களுக்கு வரும் கண்டிப்பாக. ஆனால் ராசிநாதனாக இருக்கக்கூடிய பகவான் செவ்வாய் உச்சன் பெறும்பொழுது, உச்சன் பெற்றது மட்டும் இல்லாமல் அவருடைய பார்வை பகவான் குருவை பார்ப்பது. எத்தனை பேர் பார்க்குறாங்க? சனி பகவான் பார்க்குறாரு, சூரியன் பார்க்குறாரு குருவை, திரும்ப வந்து செவ்வாயும் நான்காம் பார்வையாக குருவை பார்த்துறாரு. அப்போ செவ்வாய் எந்த வீட்டை பார்ப்பார் அப்படின்னா அதற்கான தீர்வையும் கொடுப்பார். விவகாரங்களை வரவழைக்கிறது அவராக இருந்தாலும் அதற்கான மாற்று வழியையும் ஏற்படுத்தக்கூடியது பகவான் செவ்வாய். அப்போ செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கும்போது அந்த ராசிநாதனை தற்காத்து கொள்வார், பாதுகாத்து கொள்வார்ங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஆகையினால் அதற்கான வாய்ப்புகளை உருவாகும். இப்போ உதாரணத்துக்கு கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 70 வயசு கிடக்கிறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஆரம்பத்தில் அவங்களுக்கு வந்து ஏழாவது தசை ராகு தசை வரும், அவங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்காது. இப்போ அனுஷ நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இயல்பாக சனி தசை ஸ்டார்டிங்னா கேது தசை அனுகூலத்தை கொடுக்காம போகலாம். இதெல்லாம் அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி வரும். கிட்டத்தட்ட 45-50 வயசை கடந்தவர்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகளை, சிக்கல்களை, பொருளாதார நெருக்கடிகளை தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களை பார்ப்போம். கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? நல்ல விதமாக போயிட்டுருக்கோம். நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த கல்வியோடைய நிலையில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும். இதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் நமக்கு ஏதாவது பின்னடைவு இல்லை, நம்ம எதிர்பார்க்கக்கூடிய முழுமையான எண்ணம் அந்த இடத்துல நிறைவேறலை, நாம் எதிர்பார்க்கக்கூடிய மார்க் வரல அப்படிங்கிற சின்ன குறைபாடுகள் இருக்கும். அதை நம்ம வந்து அதை பெருசாக பொருட்படுத்தாமல் அதுக்கு அடுத்த கட்ட நகர்தலுக்கு நம்ம போக வேண்டிய கட்டாயம் வரும். இதுதான் உண்மை. கல்வி நிலையிலேருந்து மாறுபட்டு அதுக்கு அடுத்தது நாம் வந்து வேலை தேடும் பணியில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வேலையில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய இடை தடைகள்லாம் இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் இருக்கக்கூடிய குறைபாடுகள் ஒன்றும் இல்லை. பட் மனசில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள், நம்ம போனோன்னே உடனே நமக்கு அது மாதிரி ஒரு பாசிட்டிவாக ரிசல்ட் கிடைக்கலையே, நம்ம போன இடத்துல உடனே செலெக்ஷன் ஆகலையேங்கிற ஒரு அந்த ஃபீலிங்கை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இது இருக்கும்.
அதற்கு அடுத்தபடியாக பொருளாதாரத்தில் இருக்கக்கூடியது எப்படி இருக்கும் அப்படின்னா, பொருளாதாரத்துலேயும் பெரிய ஒரு ஹைக்கிங்லாம் இப்போதைக்கு இருக்காது. சரி, கணவன் மனைவி வேறு ரெண்டு பேருக்கு உள்ள மனோநிலையில் எப்படி இருக்கும், உறவுகள் எப்படி இருக்கும், உராய்வுகள் ஏதாவது ஏற்படுமா, அதனால் மனக்கசப்புகள் ஏற்படுமா? கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மனக்கசப்புகள், மன உராய்வுகள் எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட்டை தராது, பாசிட்டிவான ஆன்சர் தராது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனி இருக்கும் பொழுதும் அதுக்கடுத்து குரு பகவான் ஆறில் மட்டும் தானாக வலியக்க நம்ம வந்து அந்த வம்புக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அந்த பிரச்சனைக்கு நாமளே இன்வால்வ் ஆகிற மாதிரி ஆகிடும், நாமளே அதை தொடங்கி வச்ச மாதிரி ஆகிடும். அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடக்கூடிய ஒரு சூழலை நாம தான் நம்ம திட்டமிடல் உருவாக்கிக்கணும். இப்போ ஜோதிடமே உங்களுக்கு தற்காப்புக்காக தான் ஜோதிடம் சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் வருங்க, கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறது தான் ஜோதிடத்தோட வேலை. இதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி உங்களை லைஃப் ஸ்டைலில் மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில் பாதியிலையும் இங்கே விடுபடலாம். ஆனால் அதற்கான சூழலை நீங்கள் உருவாக்குறது நீங்களாக தான் இருக்கணும். ஜோதிடர் எவ்வளோ நேரம் சொல்லுவேன், அதிகபட்சம் நான் 10 நிமிஷம் சொல்லுவேன். இந்த 10 நிமிஷத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயன் தரும் அப்படின்னா, நீங்கள் அதை கரெக்டாக கடைபிடிக்கும் பொழுது அது பயன் தரும். அப்போ கடைபிடிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் கரெக்டாக கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் உறுதியாக உங்களுக்கு பலனை தரும், பாசிட்டிவான பலனை தரும், நல்ல பலனை, சிறந்த பலனை நீங்கள் பெறலாம். இப்போ ஆரோக்கிய குறைபாடுகளில் ஏதாவது சிக்கல் வருமா? ஆரோக்கிய குறை சிக்கல் வரும் வரும் வரும். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா சின்ன சின்ன குறை கொடுக்கத்தானே செய்யும். அஷ்டம சனியில் பாதி, அர்த்தம்னா பாதி, அஷ்டமம்னா அர்த்தாஷ்டமம், அஷ்டமத்தில் பாதி. ஏற்கனவே சுகத்தில் தான் இருக்கார். நான்காம் இடங்கிறதே சுகம்தான். சுகங்கள் கொஞ்சம் குறைவாக தானே இருக்கும், மன அழுத்தம் இருக்கத்தானே செய்யும், நமக்கு கேட்டது கிடைக்கலங்கிற வருத்தம் வரத்தானே செய்யும். இதெல்லாம் வரத்தான் செய்யும் விருச்சிக ராசிக்கு. இப்போ இதை நம்ம எப்படி போராடுறது, எப்படி வந்து போராடி வெல்வது அப்படிங்கிறதுக்கெல்லாம் போராடுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இதற்கு தகுந்த மாதிரி உங்கள் மனோநிலைக்கு நீங்கள் தயாராகிடுங்கன்னு உங்களோட வழிதேடல். சார், இப்போ நம்ம வித்தவுட் பிளானிங் நம்ம வந்து not success, but planning தான் நமக்கு சக்ஸஸ்ஸு. நீங்கள் எங்கே திட்டமிடுறீங்களோ நீங்கள் ஜெயிக்கலாம். திட்டமிடாத ஒரு செயல் வெற்றி அடையாது. அந்த திட்டமிடலை என்ன, நமக்கு இருக்கிற காலம் இதுதான், இதற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம் அப்படிங்கிற ஒரு அனுசரித்து போகலாங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டாலே நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அனுசரித்து போகணும். கூடவே இருந்து யாரும் செஞ்சு கொடுக்க முடியாது சார். நம்மளை நாமளே தற்காத்துக் கொள்வது, நமக்கு நாமளே வழிகாடுது, நம்ம சுய சோதனைகள், நம்மளை நாமளே வந்து சோதித்துக் கொள்வது. இப்போ நேரம் சரியில்லை சொல்கிறாங்கப்பா, இப்படி தான் இருக்கும், சரி பரவாயில்ல போ அப்படின்னு நம்மளை வந்து தன்னிறைவுப்படுத்திக் கொள்வது, தன்னிலை உணர்தல். இதை நீங்கள் செஞ்சாலே நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். கிரகங்கள் என்னது நம்ம எதிர்பார்க்குது, அவன் உணர்றானா அப்படின்னு தான் எதிர்பார்க்குது. கிரகங்கள் தானாக வராது சார். தெய்வே மனுஷ ரூபே, நான் மனித ரூபத்தில் தான் நமக்கு வந்து உதவிக்கு இறைவன்லாம் வருவாங்க, தெய்வங்கள்லாம் வரும். நம்ம அந்த ஜோதிடர் ஆலோசகரே என்னவென்னா, தெய்வே மனுஷர் நல்ல மனுஷங்கள் கிடைக்கும்போது, நல்ல நேரம் இருக்கும்போது, நல்ல நபர்கள் நமக்கு பிரதட்சமாவாங்க, அதாவது தென்படுவார்கள்னு அர்த்தம். நான் இவ்வளோ நாளாக பார்த்தேன், நீங்கள் தான் சார் உங்களுடைய சேனல் பார்த்தேன்பாங்க. அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் தான் சேனல் பார்க்கணுன்னு ஆண்டவன் அனுமதிக்கிறாருன்னு அர்த்தம். அதற்கப்புறம் என்கிட்ட நிறைய பேர் கன்சல்டேஷன் வந்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கான பாசிட்டிவான ரிசல்ட்டாக நிறைய கொடுத்துருக்கோம்.
இது அவங்க சொல்கிற தகவல். ஏன்னா நான் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன் யூடியூப்பு, அதனால் பண்ணும்போது 2018க்கு முன்பே பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு இப்போ தான் 2022 23 தான் பார்த்தேம்பாங்க. ஏன் பார்க்கல? அவங்களுக்கான காலம் வரல. ஏன் வரல? அவங்களுக்கான இடைத்தடை இருந்தது. அந்த தடை இந்த கிரகங்களை கொடுக்கல. இதுதான் உண்மை. யாருக்கு வேணாலும் பொருந்தது, எனக்கு மட்டும் இல்லை, யாருக்கு வேணாலும். அவங்களுக்கு யார் சாதகம் பண்ணுவாங்கங்கிறத இறைவன் முடிவு பண்ணிட்டார்னா அவர் ரூபத்தில் அவர் வருவார். இறைவன் அந்த ரூபத்தில் வந்து அவருக்கு தென்படுவார். அப்போது அவர் சொல்கிறது அவங்களுக்கு பலிக்கும். இதுதான் உண்மை. ஆகையினால் இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்? விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி மார்ச் மாதத்தில் திட்டமிடணும். மார்ச் இப்படி தான் இருக்குது. சகோதரர்கிட்டேருந்து இருக்கக்கூடிய வாஞ்சைகள், நாம் எவ்வளோ செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து நன்மைகள் நம்ம பெற முடியாது. அவங்கள்ட்ட நல்ல வார்த்தைகள், மனமகிழ்ச்சியான வார்த்தைகள் வராது. நண்பர் வர்க்கத்தில் வராது. கூட்டுத் தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். விவசாயியில் இருக்கக்கூடிய பொருள் ஏமாற்றங்கள் வரும். தேவையான ஈல்டு வராது. காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்காது. இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அவங்களுக்கு வேண்டிய சாதகம் கிடைக்காது. நம்ம வந்து மருத்துவ பணியில் இருக்கிறவங்க சின்ன சின்ன உபாதைகள், சின்ன சின்ன இடையூறுகளை சந்திச்சு ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கும். பேர் புகழ்களுக்கு நம்ம ஏங்க வேண்டிய கட்டாயம் வரும். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் எல்லாருக்கும். ஆக அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிடல் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம பெட்டராக நம்மளை நம்ம தயார்படுத்திக்கலாம். அந்த தயார்படுத்தக்கூடியது நம்ம கோயிலில் தான் இருக்குது. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் திட்டமிடுங்கன்னு சொல்கிறது தான் ஜோதிடத்தோடைய நோக்கம். அதுதான் இந்த ராசி பலனோட நோக்கம். ஆகவே இந்த காலகட்டத்தில் நமக்கு எப்படி வேணுங்கிறத நாம தான் முன்னிறுத்தணும். அப்படின்னா நமக்கு அதுக்கு தகுந்த திட்டமிடல் வேணும். சரியான முறையில் திட்டமிடுங்கள். ஒரு பெரிய லெவலில் பயப்படுற மாதிரி இல்லைனாலும் கூட பாசிட்டிவான ஆன்சர் அப்படிங்கிறதும் இல்லை. அதே நாம் வந்து கரெக்டாக எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் சில விதமான எச்சரிக்கையான காலமாகவும் இதை நம்ம சொல்கிறோம். இந்த எச்சரிக்கையான காலத்தில் நமக்கு எல்லா விதமான நன்மைகள் கிடைக்க வேண்டி நீங்கள் அருகாமையில் உள்ள முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமையில் போகிறது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை தரும். செவ்வாய் வந்து உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ராசிநாதன் அவராக போயிடுறாரு. ஆறாம் வீட்டுக்காரன் அவராக போயிடுறாரு. 6ல் குரு பகவானை வைத்திருக்கிறாரு. 6 குடையவராக இருந்து விச்சன் பெறுறாரு 3ஆம் வீட்டில். ஆனால் 3ங்கிறது தைரியஸ்தானம். அதனால் நம்ம கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் கையாண்டோம்னா முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பானதுன்னு சொல்லி எல்லா விதமான இகபர சுகங்களை நீங்கள் பெற வேண்டுகிறோம், வாழ்த்துக்கிறோம். அன்பு நேயர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். இந்த வருடம் குரோதி அப்படிங்கிற வருடம் வருது. இந்த 12 ராசிகளும் இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அடையக்கூடிய நன்மை தீமைகள் என்ன, இந்த நன்மை தீமைகள்னால் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் என்ன மாதிரியான ஒரு நகர்வுகளையும் திட்டமிடலும் வேணுங்கிறதுக்கு எந்த கிரகங்கள் வலிமை பெறணும், எந்த சுவாமியை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆராய்ச்சிகளும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய பூஜைகளும் நடந்து அதுக்கான ஒரு திட்டமிடல் இருக்குது. நடப்பதற்கான திட்டமிடல் அதிகபட்சமாக புது வருடம் பிறந்த உடனே, குறிப்பாக குரோதி வருடம் பிறந்த உடனே சித்திரை மாதத்தில் ஒரு நாள் அதற்குரிய நாட்களை தேர்வு செய்து அந்த நாட்களில் மிகப்பெரிய ஒரு பூஜை செய்யலாம்னு இருக்கும். இந்த குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து இது பாரபட்சம் இல்லாமல் 27 நட்சத்திரத்துக்கும் 12 ராசிகளுக்கும் குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய உபாதைகளை தவிர்ப்பதற்கு சர்வே ஜனா சுகுணோ பவந்துன்னு எல்லா ஜனங்களுக்கும் சௌக்கியம் ஏற்படக்கூடிய, அனைத்து உலக மக்களுக்கும் நன்மை பெறக்கூடிய ஒரு விஷயமாக அது அமையப்பெறணும். அதற்குரிய ஒரு ஜீவனை நாம் இந்த இடத்துல நம்ம அழுத்தி சொல்லி அதற்கு வேண்டிய பூஜைகளை செய்கிறதுக்கான ஒரு சூழலை Aadhi Andham TV நேயர்களுக்காகவும் ஆதியந்தம் டிவியில் இருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் இந்த பூஜைகள் சர்வ ஜனங்களும் இதில் பயன்படணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பூஜைகள் தொடர்றதுக்கு இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த 27 நட்சத்திரக்காரர்களும் இந்த 12 ராசிக்குள்ள உட்பட்டவர்கள் தான். ஆகையினால் மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து அந்த பூஜையை தொடங்குறதுக்கு இந்த மார்ச் மாதத்துலேருந்து 7ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் 7ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் எங்கள்கிட்ட பதிவு பண்ணுறீங்களோ கிட்டத்தட்ட 48 நாள் ஒரு மண்டல பூஜை நிறைவடைந்து திரும்ப அந்த குறிப்பிட்ட நாட்களில் இந்தியாவில் எந்தெந்த பக்கத்தில் தான் நீங்கள் வரலாம், ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கு தான் திட்டமிடலாங்கிறத சொல்லி அந்த பூஜையோடைய அடுத்த பதிவு, அந்த பூஜையை பற்றின முழு விவரங்களை தெரிவிக்கிறதுக்கு இருக்கும். அதனால் இந்த பதிவை, இந்த காணொலியை கண்ட அனைவரும் உங்களுக்கு தேவை இருக்கிற பட்சத்தில் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன மாதிரி பூஜைகள் எப்படி செய்கிறீங்க, அது எந்தெந்த அந்த பூஜையினால் நம்ம அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்துலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு என்ன செய்யணுங்கிறத என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டிங்கன்னா நான் அந்த முழு விவரத்தை உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறதுக்கு இருக்கோம். தேவை இருக்கிறவங்க, இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க, இதில் அவசியப்படுறவங்க என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அசௌரியங்களை எல்லாருக்கும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக நாம் செய்வோம், செய்து வெற்றி அடைவோம். அனைவருக்கும் எல்லா விதமான சுகங்களையும் பெறச் செய்வோம் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.